நடிகை கவுதமியிடம் நிலம் மற்றும் பண மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட கட்டுமான நிறுவன அதிபர் அழகப்பன் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார். இந்நிலையில்தான் அழகப்பன் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. தமிழில் ஏராளமான படங்களில் நடித்தவர் நடிகை கௌதமி. இவர் நீண்ட காலமாக பாஜகவில் இணைந்து செயல்பட்டு வந்தார். இந்நிலையில்தான் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் திடீரென்று கௌதமி பாஜகவில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். தற்போது அவர் அதிமுகவில் இணைந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த கௌதமி அதிமுகவில் இணைந்தார். முன்னதாக பாஜகவில் இருந்து விலகிய போது அதற்கான காரணத்தை நீண்ட விளக்கமாக கௌதமி தெரிவித்திருந்தார். அதில் தனது சொத்துக்களை சிலர் மோசடி செய்து விற்பனை செய்துவிட்டதாக பரபரப்பான குற்றச்சாட்டை கூறினார். குறிப்பாக பாஜகவை சேர்ந்த நிர்வாகி மீது அவர் குற்றம் சாட்டியதோடு இந்த விவகாரத்தில் பாஜக கட்சி தனக்கு ஆதரவாக நிற்கவில்லை என்பதால் கட்சியிலிருந்து விலகுவதாக அவர் தெரிவித்தார். அதாவது கௌதமிக்கு சொந்தமான பல கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை பவர் பத்திரத்தை தவறாக பயன்படுத்தி பாஜக சேர்ந்த கோட்டையூர் அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மோசடி செய்து விற்றுவிட்டதாக கடந்த மாதம் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் செய்தார். இதையடுத்து ரூபாய் 25 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை அழகப்பன் அபகரித்ததாக மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அவரது வீட்டில் அதிரடியாக சோதனைகள் நடத்தப்பட்டு முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. அழகப்பன் ரூபாய் 9.9 கோடி அளவுக்கு மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அழகப்பன் கைது செய்யப்பட்டார். மேலும் நடிகை கௌதமியின் சொத்தை அதிக விலைக்கு விற்று மோசடி செய்த வழக்கில் தலைமறைவாக இருந்த பலராமனும் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில்தான் அழகப்பன் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் பிறப்பித்த உத்தரவின் பேரில் அழகப்பன் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.